என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உன்னை தேடி உன் கருப்பன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை நீ எப்பொழுது கேட்கிறாயோ மறுகணமே உனக்கு நல்லது நடப்பதை நீயே உணர்வாய். ஏன் இவ்வளவு அவசரம் உனக்கு? உன்னுடைய வாழ்வில் நீ எதை நினைத்தாலும் அதன் பலன் முழுமையாக உனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகின்றாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே, என்ன நான் நினைத்தாலும் அது நடக்காமல் போகின்றதே என்ற மனக்குழப்பத்தில் நீ முதலில் வெளியே வா என் பிள்ளையே. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். நீ நிச்சயம் பூரண ஆசீர்வாதம் பெறுவாய். நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளன. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என் மீது நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வாழ்க்கை உன் கண்களுக்கு புலப்படும்படி உன்னை நான் அழைத்து செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தேடும் மருந்து. முதலில் நம்பிக்கை, தைரியம் இதனுடன் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை குறைய ஆரம்பித்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே என் பிள்ளையே, பயப்படாதே. அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உன்னுடைய அம்மாவாகவும் உன்னுடைய அப்பாவாகவும் என்றும் நானே உனக்கு துணையிருப்பேன். பின்பு ஏன் நீ இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாய்? அனைத்திற்கும் தொடக்கமும் உண்டு, முடிவும் உண்டு. இந்த நாள் உனக்கு வாழ்க்கையின் துன்பத்திற்கான முடிவு நாள். இன்று உன்னுடைய மகிழ்ச்சியின் தொடக்க நாள். நிச்சயம் என்னுடைய வாக்கு உனக்கு பலிக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயம் நீ வாழப்போகிறாய். நீ உணரும் தருணம் வரும். உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக நீ முழுமையாய் எந்த சூழ்நிலைகளிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ எதற்காகவும் கலங்காதே. உனக்கு வரப்போகும் ஆபத்திலிருந்து உன் அப்பா நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்வில் சூரியனாக வந்து நானே உனக்கு வெளிச்சம் தருவேன். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. எல்லாமே ஒரு நாள் மாறும். உன்னுடைய கஷ்டமும் ஒரு நாள் மாறும்.
ஆனால் நான் மட்டும் உன்னை விட்டு எப்பொழுதும் மாறமாட்டேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என்னுடைய பாதங்களில் நீ சமர்ப்பித்து விடு. இது வெறும் வார்த்தைகள் அல்ல என் பிள்ளையே. உன் மனநிலையில் ஏன் இவ்வளவு மாற்றம்? நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய்? ஏன் இப்படி எதையும் உணராதது போல் வாழ்க்கையே மரத்து போன மாதிரி ஏன் இந்த தோற்றம்? இயல்பு நிலையிலிருந்து மாறி நீ நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாக உள்ளது. சகிப்புத்தன்மை இல்லாத நிலை, உனது கோபம், அவசர புத்தி, அகங்காரம் இவற்றை நீ மாற்றினால் எதற்கெடுத்தாலும் எரிச்சலான எண்ணம், நிம்மதியான சந்தோஷமுடைய வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய். நீ நகர்ந்து வந்துவிடு. மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னை புறம் கூறினாலும் நீயும் அதையே செய்யாதே. பிறகு என் பிள்ளையான உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? உன்னுடைய பக்தி உண்மையானது, உன்னுடைய அன்பு தூய்மையானது. அதில் எந்த குறையும் காண முடியாது. நடக்கின்ற மாயையும் கர்மாவும் தான் உன்னுடைய நிலையை தாழ்த்த செய்கின்றது. உன் அப்பாவான எனக்கு எப்படி உன்னுடைய சூழ்நிலைகள் தெரியாமல் போகும்? உன்னை புரிந்து கொள்ளாமல் எப்படி நான் இருப்பேன்? உன்னுடைய அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளையெல்லாம் விடுத்து சற்றே குனிந்து மலர்களை எடுத்து மாலையாய் தொடுத்து மீண்டும் என்னை நோக்கி நீ வா. நான் இன்னும் உன்னை கூராக்குவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னிடத்தில் மட்டும் நீ எக்காரணத்தை கொண்டும் நடித்து விடாதே. நீ உன்னை புண்ணிய ஆத்மாவாக மாற்றிக்கொண்டால் இதுவே உனக்கு கடைசி ஜென்மம். இந்த உண்மையை அப்பா உன்னிடம் கூறுவதற்காகவே உன்னிடம் வந்துள்ளேன். உனக்கான நேரமும் காலமும் வரும் வரை நீ பொறுமையாக இரு. இது உன்னுடைய காலம் இல்லை என்றால் பழிப்பவர் முன் செவிடனாகவும் விழிப்பவர்கள் முன் உண்மையாய் அடக்கிய புலன்கள் எண்ணிலடங்காத பலன்களை தரும். உனக்கென்று ஒரு காலம் நிச்சயமாக வரும். உன் அப்பா நான் நிச்சயம் உனக்கு அதை உருவாக்கி தருவேன். உன்னை பற்றி மற்றவர்களுக்கு நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை முடிந்துவிடும் என் பிள்ளையே. படைத்த என்னை விடவா மற்றவர்கள் உன்னை அறிந்து வைத்திருக்க முடியும்? கஷ்டங்களை கண்டு மனமுடைந்து போகாதே. அதில் கிடைக்கும் அனுபவங்களை பார். நீ அடையும் அனுபவங்களும் நானே. இங்கு ஏதும் நிரந்தரமல்ல. உன்னுடைய கஷ்டங்களும் நிரந்தரமானது அல்ல. உன்னுடைய நாமத்தினை என்றுமே உன் மனதில் கொள்வாயாக. அதுவே என்றும் உன் ஆத்மாவிற்கு கவசமாகும். நீ நினைத்ததை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள் என் பிள்ளையே.
நீ என்னை அப்பா என்று அழைப்பது உண்மையென்றால் உனக்கான நல்ல நேரம் வரும் வரை நீ சற்று காத்திருக்க வேண்டும். நாளை முதல் இதனால் வரை அதிகரித்து வந்த உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து உன் மனம் மகிழும்படியான நிம்மதியான நிம்மதியான வாழ்க்கையை வரமாய் பெறப்போகிறாய். இத்தனை நாட்களாக கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்துள்ளது. அதிலிருந்து எப்படியப்பா நான் மீண்டு வருவேன் என்ற ஏக்கத்திலேயே இருந்தாய். இரவில் உறக்கம் இல்லாமல் தினம்தோறும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய். வெளியில் புன் சிரிப்போடும் உள்ளுக்குள் அழுகையோடும் இருந்த உனக்கு இனிமேல் சந்தோஷமான வாழ்க்கையை நான் தரப்போகின்றேன். நான் தள்ளிவிடப்பட்ட ஒவ்வொரு தடவையும் மீண்டு எழுந்தேன் அப்பா. நியாயத்திற்காக கோபப்பட்ட பொழுதுதான் எனக்கு எதிரி இருப்பதையே தெரிந்து கொண்டேன். முதுகில் குத்து வாங்கி கொண்ட பிறகு நானே நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு எதிர்த்து நின்றேன். தலை குனிந்து பதில் சொல்லாமல் முகத்திற்கு நேராக நின்று எதிர்த்து கேட்டேன். உடைக்கப்பட்ட இதயத்தை தற்சமயமாக சரி செய்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை வீழ்த்தவோ ஏறி மிதிக்கவோ யாராலும் முடியாது. நான் எல்லா துயரங்களுக்கும் பழக்கப்பட்டு விட்டேன் என்று நீ கூறும் பொழுது என் மனம் உன்னை நினைத்து பெருமை அடைகிறது. என் பிள்ளையே, கவலைப்படாதே. உனக்கான சுபிக்ஷமான நாளாக இனி வரும் நாட்கள் இருக்கப் போகிறது. உன்னுடைய கவலைகளை நான் தீர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையும் பொறுமையும் இரட்டை பிறவிகள். ஒருவரை ஒருவர் நேசிக்கும் இரட்டை பிறவிகள் போல் நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். இதை மட்டும் நீ கடைபிடித்தால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக வளமாகும். நல்லதே செய், நல்லதே நினை, உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.